தனுசு ராசிக்காரங்க வந்து என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும்னா, எனக்கு தெரிஞ்சு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னா ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்ல பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அந்த தங்க கவசம் போட்ட விநாயகரை உங்க வால்பேப்பர்ல ஒரு தடவை வச்சு தினமும் பார்த்துட்டே இருங்க. முடிஞ்சா அதை டிபியா வச்சுக்கோங்க, அடுத்தவங்களும் சேர்ந்து பார்க்கட்டும். உங்களை டென்ஷன் ஆக்கும்னு நினைக்கிறவங்களும் அதை பார்த்தோன்னே அப்படியே அமைதியாயிடுவாங்க. அதனால பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். சங்கடகடா சதுர்த்தி அன்னைக்கு, தேய்பிறை சங்கடகடா சதுர்த்தி அன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு உங்களுக்கு வசதி இருக்குன்னா சந்தன காப்பு போட்டு இடது தொடையில இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து கொண்டு வந்து நெத்தியில வச்சுட்டு ஒரு வாய் சாப்பிடுங்க. ஏன்னா இடது தொடையெல்லாம் கேதுதான். இதோட ஆதிக்கத்துல இருந்து ஓரளவுக்கு குறையறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மேன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை தனுசு ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாகத்தான் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும், பேச்சில் நிதானமா இருக்கணும், சிந்தனையை வந்து தடுமாற விடாம இருக்கணும். மற்றபடி எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு உயரப்போகுது, செல்வாக்கு உயரப்போகுது. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். இந்த ஒரு மாதம் மட்டும் முறையா சரியா பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் வெற்றி உங்கள் பக்கம் தான். சரி, என்ன பார்ப்பீங்க தனுசு ராசிக்காரங்க? இந்த தடவை நிறைய மலை பார்ப்பீங்க. மலை, மலைக்குன்று, ஏதாவது ஹில் போக்குறது, ஹில்லுக்கு போறது, இதெல்லாம் நடக்கும். அப்ப என்ன அர்த்தம்? மலை போல வர பிரச்சனையை நான் பார்த்துப்பேன், நீ கவலைப்படாம இருன்னு பிரபஞ்சம் சொல்லக்கூடிய சமிக்கைகளாக உங்களுக்கு இது கிடைக்கும். நிறைய மலை பார்ப்பீங்க. போற வழியில ஏதாவது குன்று இது வரைக்கும் அந்த பக்கம் தான் இருந்திருக்கும், உங்க கண்ணில் படாது. ஏன்னா இப்ப படும். ஒரு யூடியூப்பை திறந்தீங்கன்னா ஒரு மலை சார்ந்து யாரோ மலை மேல ஏறுற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க கண்ணில் படும். நிறைய மலை சார்ந்த விஷயங்கள். சில பேர் ட்ரெக்கிங் போலான்னு ஒரு முடிவு எடுப்பீங்க. நிறைய மலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.